Welcome to studio news. தற்கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு டெல்லி நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அதில் ஒரு நெருக்கடி தான் இந்த இடி ரைடு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் வீட்டில் வந்து நடந்தது. ஆதவ் அர்ஜுனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு பார்க்கணும். இதுக்கு முன்னாடி சேலம் இளங்கோவன் வீட்டில் ரைடு நடந்துச்சு. அது எடப்பாடி பழனிசாமி வலதுகரம். ஸோ அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடின்னு சொல்லலாம். ஆதவ் அர்ஜுனுக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் சம்மந்தம் நிறைய இருக்குன்றாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா திருச்சி சூர்யா பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸோ என்ன நடந்திருக்குன்னா, ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா ஒரு லாட்ரி குடும்பத்தை சார்ந்தவர். லாட்ரியை தான் பிஸ்னஸாக பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நடத்திட்டு இருக்காரு. ஸோ டிஎம்கேல பார்த்தீங்கன்னா கலைஞர் தான் அந்த லாட்ரி சீட்டை வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக ஒழிக்கிறாரு. இனிமேல் லாட்ரி சீட்டு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஸ்டாலின்கிட்ட போய் அவங்க கட்சியை தான் இவர் ஆதவ் அர்ஜுன் இருந்தார். அவரோட நோக்கம் என்னென்னா அவரோட பிஸ்னஸை வளர்க்கணும், லாட்ரி டிக்கெட்டை மீண்டும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும். அதே மாதிரி கேஷினோ இந்த நடுக்கடலில் பார்த்தீங்கன்னா அந்த பந்தயம் விளையாடுவாங்கல்ல, அந்த ஒரு கப்பலை கொண்டு நிப்பாட்டி அவங்க பிஸ்னஸை வளர்க்கணும்னு சொல்கிறது அவரோட எண்ணமாக இருக்குது. ஆனால் அது திமுக கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா செவி சேர்க்குற மாதிரி இல்லை. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா கோவம் ஆயிடுறாரு. எம்பி சீட்டேச்சும் கிடைக்கும் எதிர்பார்க்குறாரு, அதுவுமே கிடைக்கல. திருமாவளவன் கட்சியில் இணையிறாரு. ஸோ இப்போ நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், இதுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன சம்மந்தம்னு சொல்லிட்டு திருப்பி கேட்பீங்க. ஸோ அது போச்சுன்னா நீண்ட ஒரு கதையாக போகுது. என்ன பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா சசிகலா எல்லாருக்குமே வந்து 1C sweet box vitamin C கொடுக்கதா சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி 2C vitamin C கொடுக்குறாரு. அது எல்லாருக்குமே, மாவட்ட செயலாளருக்கு, எம்எல்ஏக்களுக்கு. சசிகலா பார்த்தீங்கன்னா 1C கொடுக்குறாங்கன்னா எடப்பாடி 2C கொடுக்குறாரு. ஸோ இதுக்கு பின்னணியில் யார் தான் இருக்கா பார்த்தீங்கன்னா மார்ட்டின், அந்த லாட்ரி குடும்பத்தை சார்ந்தவங்க ஆதவ் அர்ஜுன் அவங்க தான் இருக்காங்க. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், எடப்பாடி பழனிசாமி ஒரு வேளை முதலமைச்சராக வந்தால் அந்த லாட்ரி டிக்கெட் திருப்பி கொண்டு வரேன், அதுதான் அவங்களுக்குள்ள ஒரு டீலிங். ஸோ இதுக்கும் இடி ரைடுக்கும் என்ன சம்மதம்னு சொல்லிட்டு பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்லிட்டார், டெல்லியோட கூட்டணி கிடையாது, 24லையும் கூட்டணி கிடையாது, 26லையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தி சொல்லிட்டார். உறுதிப்பட சொன்னோன்னே சேலம் இளங்கோவன் வீட்டில் ரைடு கிட்டத்தட்ட 100 கோடி பார்த்தீங்கன்னா வரி ஏய்ப்பு, 42 கோடி பார்த்தீங்கன்னா பறிமுதல் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வெளியாகிட்டு இருந்துச்சு சூழ்நிலையில். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பேட்டியை பார்த்தீங்கன்னா ஒத்த கருத்தோட எந்தெந்த கட்சிகள் இருக்கணும் அவங்களோட கூட்டணி வைப்பேன். அப்போ எல்லாருமே என்ன போட ஆரம்பிச்சிட்டாங்க, பாஜகவோட மீண்டும் அதிமுக கூட்டணின்றோன்னே எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி பணிஞ்சிட்டாருன்ற மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பெரிய லெவலில் சேலம் இளங்கோ வீட்டில் ரைடு நடந்தாலும் எடப்பாடி பழனிசாமி பணிஞ்சிட்டாரு, அமைதியாயிட்டான்ற மாதிரி ஒரு விஷயம் எல்லார்ட்டையும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் திருப்பி இதெல்லாம் பார்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாருன்னா அறிக்கை வாயில விட்டு இருந்தார். நான் சொன்னதில் சொன்னதுதான், பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அறிக்கை வாயில நியூஸ் ஜேல வெளியே ஆனோன்னு திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் சி தீபாவளி அன்னைக்கு கொடுத்தார்ல, இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சோர்ஸ் எங்கேருந்து வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அங்கெல்லாம் ரைடு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு தெரியும் ஆதவ் அர்ஜுன் வீட்டில் ரைடுன்னு சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா 2026இல் எப்படியா அதிமுக ஆட்சியை கொண்டு வந்து நம்ம பிஸ்னஸை வளர்க்கணும்னு சொல்கிறது அவர் எண்ணமாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த லாட்டரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா 12 நாடுகளில் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் குடும்பம் வந்து வித்துட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணி பிரசாந்த் கிஷோரை அணுகி பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி எங்களுக்கு ஆலோசனையெல்லாம் இருங்க. அப்போ சுனில் டிரைவர் ஏற்கனவே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் வகுத்து கொடுத்த ஒரு திட்டங்கள் சரியாக பண்ணவே இல்லை. எடப்பாடி பழனிசாமியை 11 தோல்வி பழனிசாமின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பாரத் ஜோடோ யாத்திரை திட்டம், அதாவது ராகுல் காந்திக்கு வகுத்து கொடுத்தாரு, பெரிய லெவலில் ஃபெயிலியரு, மிகப்பெரிய தோல்வி எம்பி எலெக்ஷனில். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரை தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணுகியிருக்கார். ஆனால் அவர் ஒரு பார்த்தீங்கன்னா தனி கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா ஆலோசனைலாம் சொல்கிறது இல்லைன்ன மாதிரி கழட்டி விட்டார். ஆனால் ஆதவ் அர்ஜுன் போகிறாரு, ஒரு ஒரு அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு கொடுத்ததா சொல்கிறாங்க. இப்போ ஆலோசனை சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக ஆலோசனை கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாரு. இப்போ இந்த விட்டமின் சி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து சட்டமன்ற தேர்தலை செலவு பண்ணுறதுக்கும் ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காரு. அது மட்டும் கிடையாது, எல்லா செலவும் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் தான் பார்த்துக்க போகிறாரு. ஸோ அதனால தான் அதிமுக பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வராமலே விட்டமின் சி வந்து தர்ற அளவுக்கு ஆதவ் அர்ஜுன் இருக்காருன்னா அவருக்கு செக் வைக்கணும்னு சொல்கிற தான் இந்த ரைடுன்றாங்க. பாஜக எண்ணம் என்ன பார்த்தீங்கன்னா 2026இல் எதிர்கட்சியாக வரணும், 2031இல் ஆளுங்கட்சியாக வரணும். ஸோ அமைதியாக இருந்திருக்க நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம், இதுதான் அவங்களோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. பட் வந்து அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஃபண்டு கொடுக்கறதுக்கு ஆதவ் அர்ஜுன் வர்றனால தான் அவர் வீட்டில் ரைடு அப்படின்ற ஒரு விஷயம் இப்போ வெளியாயிட்டிருக்கு. அதே மாதிரி வந்து எத்தனையோ துணை பொதுச்செயலாளர் பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கட்சியில் இருக்காங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனுக்கு தான் பெரிய இம்பார்ட்டன்ஸ். எதனால பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய லெவலில் பணக்காரர், இது ஒரு விஷயம். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனுக்கு பவர் இருக்குது. ஏன்னா வந்து பிரசாந்த் கிஷோரோட அவரும் ஒர்க் பண்ணியிருக்காரு. என்னென்ன ஸ்ட்ராட்டஜி வந்து என்ன எப்படி வந்து ஜெயிக்க முடியுன்ற அவருக்கும் தெரியும். ரீசெண்டாக திருமாவளவன் வச்சு பார்த்தீங்கன்னா பொது தொகுதியெல்லாம் கேட்டிருந்தாரு. பட் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா திமுகவும் செவி சாய்க்கல. ஸோ பொது தொகுதி கொடுக்காட்டியும் ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா எப்போ இருந்தாலும் வந்து தன்னோட பிஸ்னஸை வளர்க்கணும்னு சொல்கிறக்காண்டி தான் தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆட்சி வந்தால் நம்மளுக்கு வந்து பிஸ்னஸ் வளரும், அதுதான் நோக்கமாக இருக்குது. ஸோ நம்ம திரும்பி எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டமின் சி வந்து கொடுக்குறது கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒருத்தர் விட்டமின் சி கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் நம்மளை தேடி வர்றோன்னா நம்மளை அவரை பயன்படுத்திக்கலான்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். ஏற்கனவே விட்டமின் சி தான் பிரச்சனை. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் சசிகலா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி நின்று முதலமைச்சர் ஜெயிக்கணும்னா விட்டமின் சி அவர் மட்டும் தான் செலவு பண்ணுற ஒரு சூழ்நிலை இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் பரவலாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா கை கொடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தெம்பு வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.